அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலையில் அஞ்சாவது படலமான நொச்சி படலம் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஓர் அரசன் பிரிதோர் அரசனின் கோட்டையை கைப்பற்ற அதன் காரணமாக படையெடுத்து சென்று பகைவரின் மதிலை வளைத்து கொள்வான். அதாவது ஒரு அரசன் வந்து இன்னொரு அரசனோட கோட்டையை கோட்டையை கைப்பற்றுவதற்காக படையெடுத்துட்டு போய் அவனோட மதில் சுவர் இருக்கு இல்லையா, அதை வளைச்சிக்குவான். அந்த மாதிரி சுற்றி வளைத்தல் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு தான் முற்றுகை இடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி முற்றுகையிட பெற்ற அரசன் கோட்டைக்குள் இருந்து தன் மதிலை பகையரசன் கைப்பற்றாதவாறு காத்து கொள்வான். இது நொச்சி ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மதிலை கைப்பற்ற வர அரசனை கைப்பற்ற விடாம பாதுகாக்கிறது தான் வந்து நொச்சி ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வொழுக்கத்திற்கு உரியோர் நொச்சி மாலை சூடி போர் செய்வர். ஆதலால் இதனை நொச்சித்திணை என முன்னோர் குறித்தனர். அதாவது தன்னோட மதிலை மற்ற அரசர்கள் கைப்பற்றாம பாதுகாக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நொச்சி பூ சூடிக்கிட்டு போர் செய்வாங்க. அதுதான் நொச்சித்திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்கோட்டை இக்கோட்டை போர் நொச்சி உளிணை என இரு பகுதிகளை உடையது. இந்த போரை வந்து நொச்சி உளிணை அப்படின்னு ரெண்டு திணை ரெண்டு திணைகளாக பிரிச்சிருக்காங்க. இதில் உளிணை அப்படிங்கிறது வளைத்தல், மதிலை வளைத்தல். நொச்சி அப்படிங்கிறது வளைக்க விடாமல் காப்பாத்துறது தான் வந்து நொச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை எயில் காத்தல் நொச்சி அது வளைத்தலாகும் உளிணை எனும் பழம்பாடல் தொடர் எடுத்து உரைக்கிறது. அதான் எயில மற்ற அரசர்கள் கா கைப்பற்றாமல் காக்கிறது தான் நொச்சி அப்படின்னும், அதை வந்து வளைக்கிறது, அதாவது மற்ற அரசனோட மதிலை வளைத்தல் அப்படிங்கிறது உளிணை திணைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோட்டையின் அமைப்பு. இப்போ ஒரு அரசன் வந்து ஒரு கோட்டையை கைப்பற்ற போகிறான் அப்படின்னா அந்த கோட்டையோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோட்டையை சுற்றி அரணாக விளங்குவது மதில். ஒரு மன்னனோட அரண்மனை இருக்குன்னா அதை சுற்றி ஒரு பெரிய மதில் சுவர் கட்டியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவற்காடு அமைந்திருக்கும். அந்த மதில் சுவர் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி காவற்காடு அமைந்திருக்கும். இவ்விரண்டிற்கும் இடைப்பட்டதாய் மதிலை சூழ்ந்து ஆழமுடையதாயும் முதலை முதலை திரிவதாயும் விளங்கும் நீர்நிலையே அகழி. அகழி அப்படின்னா என்னன்னா ஒரு நீர்நிலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதலை இருக்கும். அந்த முதலை வந்து வர்ற அரசர்களை உள்ள மதிலை கைப்பற்ற விடாமல் காப்பாற்றுறதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மதிலுக்கு முன்பாக காவற்காடு அமைந்திருக்கும். இவ் காவற்காட்டுக்கும் மதிலுக்கும் நடுவில் தான் இந்த நீர்நிலை அகழி இருக்கும். அந்த அகழிக்குள்ள முதலை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நொச்சி அப்படிங்கிறது மருத நிலைய மருது நிலத்திற் உரியதொரு சிறு மரம். நொச்சி அப்படிங்கிறது மருத நிலத்திற்கு ஒரு சிறு மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சியும் பார்த்தோன்னா மருத நிலத்திற்குரிய ஒரு கருப்பொருள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த நொச்சி அப்படிங்கிறது நீல நொச்சி, நீர் நொச்சி, கருநொச்சி என்னும் மூன்று வகைகளை உடையது. நொச்சி பார்த்தோன்னா மூன்று வகைகளை உடையது. என்னென்னா நீல நொச்சி, நீர் நொச்சி, கருநொச்சி அப்படின்னு மூன்று வகைகளை உடையது. இதன் இலைகள் பார்த்தோன்னா ஒரு காம்பில் மூணாவும் ஐந்தாவும் இருக்கும். ஒரு காம்பில் மூன்று இருக்கும், அப்படி இல்லைன்னா ஐந்து இருக்கும். இது பார்ப்பதற்கு மயிலின் கால்கள் போல தோன்றும் அப்படின்னு சொல்கிறது பார்த்தோன்னா குறுந்தொகையில் நூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் சொல்லியிருக்கு. நொச்சி பூ பார்க்கறதுக்கு மயிலோட கால் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது குறுந்தொகை நூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல். இதன் பூக்கள் கொத்து கொத்தாக காணப்படும். இந்நொச்சி திணை ஒன்பது பகுதிகளை உடையது. நொச்சி திணையில மொத்தம் ஒன்பது பகுதி இருக்கு. அதுல முதல் பகுதி பார்த்தோன்னா நொச்சித்திணைக்கான விளக்கம், மற்றவை எல்லாமே துறைகள். அப்ப நொச்சித்திணைக்கான துறைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மொத்தம் எட்டு. நொச்சி திணையும் அதன் துறைகளும் பார்த்தோன்னா திணை ஒன்று, அதோட துறைகள் எட்டு, மொத்தம் ஒன்பது இருக்கு, ஒன்பது பகுதிகள் இருக்கு. அதற்கான நூற்பா பார்த்தோன்னா நுவலரும் காப்பின் நொச்சி ஏனை மரணுடை பாசி ஊர்ச்செரு என்றா செருவிடை வீழ்தல் தின்பரி மரணை எயிலது போரே எயில்தனை அழித்தல் அழிப்படை தாங்கல் மகள் மறுத்து மொழிதல் என எச்சமின்றி எண்ணிய ஒன்பதும் நொச்சி திணையும் துறையும் ஆகும். நுவலரும் காப்பின் நொச்சி ஏனை மரணுடை பாசி ஊர் செரு என்றா செருவிடை வீழ்தல் தின்பரி மரணை எயிலது போரே எயில்தனை அழித்தல் அழிப்படை தாங்கல் மகள் மறுத்து மொழிதல் என எச்சமின்றி எண்ணிய ஒன்பதும் நொச்சி திணையும் துறையும் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு நொச்சி திணைக்கான விளக்கம் பார்த்தோன்னா பகைவரால் முற்றுகையிடப்பட்டோர் நொச்சி பூவினை சூடி தன் மதிலை காப்பது தான் நொச்சி திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பகை மன்னன் வந்து தன்னோட மதிலை முற்றுகை இட்டுட்டான் அப்படின்னா அவங்கிட்ட இருந்து தன்னோட மதிலை காக்கிறது, பாதுகாக்கிறது தான் வந்து நொச்சி திணை. இதற்கான கொலு ஏப்புலை ஞாயில் ஏந்து நிலை அரணம் காப்போர் சூடிய பூ புகழ் நன்று. ஏப்புலை ஞாயில் ஏந்து நிலை அரணம் காப்போர் சூடிய பூ புகழ் நன்று. அதில் முதல் துறை பார்த்தோன்னா மரணுடை பாசி. முதல் துறை மரணுடை பாசி. உளிஞை மறவர்களுக்கு புறம் கொடாமல் நொச்சி மறவர் போர் போர் செய்வது மரணுடை பாசி எனும் துறையாகும். அதாவது உளிஞை மறவர்களுக்கு புறம் கொடாமல் அவங்க வளைச்சிட்டாங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காம அவங்கள எதிர்த்து போர் செய்கிறாங்க இல்லையா, அதுதான் மரணுடை பாசி எனும் துறையாகும். பாசி அப்படின்னா என்னென்னா பெரும்பாலும் நீர்நிலைகளில் பரவி கிடக்கும் ஒரு வகை தாவரம். அதனை போல பகைப்படம் பகைப்படை மறவரை எதிர்த்து போர் செய்வதற்காக பரவி செல்வதால் இது பாசி எனப்பட்டது. மரத்தை அடிப்படையாக கொண்டு பரவி நிற்பதால் இது மரணுடை பாசி என பெயர் பெற்றது.
இதற்கான கொழு, மரனுடை பாசிக்கான கொழு என்ன பார்த்தோன்னா மரப்படை மறவேந்தர் துறக்கத்து செலவு உரைத்தன்று. மரப்படை மறவேந்தர் துறக்கத்து செலவு உரைத்தன்று. ரெண்டாவது துறை ஊர் செரு. ரெண்டாவது துறை ஊர்ச்செரு. அரணுக்கு புறத்தே உள்ள ஊரின் கண் பகைவரோடு நொச்சியார் போர் புரிவது ஊர்ச்செரு எனும் துறையாகும். அதாவது அவங்க மதில் சுவர் இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியில பகைவரோடு நொச்சியார் வந்து போர் புரியுறாங்க அப்படின்னா அதான் ஊர்ச்செரு எனும் துறையாகும். செருனா என்னன்னா போர். இது ஊரின் கண் நடக்கும் போரை குறித்தது. அதனால ஊர்ச்செரு. செருனா போர், ஊரின் கண் நடக்கிறனால ஊர்ச்செரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு அருமிலையோடு கிடங்கு அழியாமை செருமலைந்த சிறப்பு உரைத்தன்று. அருமிலையோடு கிடங்கு அழியாமை செருமலைந்த சிறப்பு உரைத்தன்று. மூன்றாவது துறை செருவிடை வீழ்தல். மூன்றாவது துறை செருவிடை வீழ்தல். பகைவர் உள்ளே நுழைய முடியாதபடி அரணை காக்க போரிட்டு இறந்த மறவரை பாராட்டுவது செருவிடை வீழ்தல் எனும் துறையாகும். பகைவர் உள்ளே நுழைய முடியாதபடி அரணை காக்க போரிட்டு இறந்த மறவரை பாராட்டுவது செருவிடை வீழ்தல் எனும் துறையாகும். செரு கூட்டல் இடை கூட்டல் வீழ்தல் அப்படின்னா செருனா போரு, போருக்கு இடையே இறந்தவர்கள், வீழ்தல்னா இறத்தல். அதான் போர்க்களத்தின் கண் இறந்து படுதல் அப்படின்னா செருவிடை வீழ்தல். இதற்கான கொழு ஆழ்ந்து படு கிடங்கொடு அருமிலை காத்து வீழ்ந்த வேலோர் விரல் மிகுத்தன்று. செருவிடை வீழ்தலுக்கான கொழு ஆழ்ந்து படு கிடங்கொடு அருமலை காத்து வீழ்ந்த வேலோர் விரல் மிகுத்தன்று. நான்காவது துறை குதிரை மரம். நான்காவது துறை குதிரை மரம். குதிரைப்படையின் மரமாண்பினை பாராட்டி கூறுவது குதிரை மரம் எனும் துறையாகும். குதிரை படையின் மரமாண்பினை பாராட்டி கூறுவது குதிரை மரம் எனும் துறையாகும். இதற்கான கொழு ஏமாண்ட நெடும்புரிசை வாமானது வகை உரைத்தன்று. ஏமாண்ட நெடும்புரிசை வாமானது வகை உரைத்தன்று. ஐந்தாவது துறை எயிற்போர். ஐந்தாவது துறை எயிற்போர். மதிலை காத்து நிற்கும் நொச்சி மறவரின் மர மாண்பினை சிறப்பித்து கூறுவது எயிற்போர் எனும் துறையாகும். அதாவது மதில் சுவற்றை காத்து நிற்கிற நொச்சி மறவரோட மரம்னா போர் சிறப்பினை சிறப்பிப்பது எயிற்போர் எனும் துறை. எயில்னா என்னன்னா மதில். மதிலை காப்பதற்காக செய்யும் போர் தான் எயிற்போர். எயிற்போர்க்கான கொழு என்னன்னு பார்த்தோன்னா அயிர்படையின் அரண் காக்கும் எயிற்படையினர் இகல் மிகுத்தன்று. அயிர்படையின் அரண் காக்கும் எயிற்படையின் இகல் மிகுத்தன்று. ஆறாவது துறை எயில் தனை அழித்தல். எயிலை காக்கின்ற நொச்சி எயில்தனை அழித்தல். எயிலை காக்கின்ற நொச்சி மறவரை பகைவர் வீழ்த்துதலே எயில்தனை அழித்தல் எனும் துறையாகும். எயில்தனை அழித்தல் அப்படின்னா எயிலை காக்கின்ற நொச்சி மறவரை வந்து உழிஞை மறவர் வந்து வீழ்த்துறது தான் எயில்தனை அழித்தல் எனும் துறையாகும். எயில் என்பது ஈண்டு அதனை காக்கும் மறவருக்கு ஆகு பெயராயிற்று. எயில் அப்படின்னா மதில். எயில் என்பது ஈண்டு அதனை காக்கும் மறவருக்கு ஆகு பெயராயிற்று. இதுல எயில் தனை அழித்தல் அப்படின்னா செவுத்தை அழிக்கிறது அப்படின்னு, எயில்னா செவுரு, செவுத்தை அழிக்கிறது அப்படின்னு பொருள் இல்லை, அந்த செவுத்தை காக்கிற வீரர்களை அழிக்கிறது. அதனால தான் இந்த இடத்துல எயில் அப்படிங்கிறது ஒரு ஆகு பெயரா வந்திருக்கு, மறவருக்கு ஆகு பெயரா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கொழு துணிவு உடைய தொடுகழலான் அணிபுரிசை அழிவு உரைத்தன்று. துணிவு உடைய தொடுகழலான் அணிபுரிசை அழிவு உரைத்தன்று. ஏழாவது துறை அழிப்படை தாங்கல். ஏழாவது துறை அழிப்படை தாங்கல். பகைவரால் காவற்படை மறவர் அழிந்தனர். அதனை கண்டு பிற மறவர் அத்தொழிலை மேற்கொள்வது அழிப்படை தாங்கல் எனும் துறையாகும். காவற்படையை சேர்ந்த வீரர்கள் எல்லாமே அழிந்து போயிட்டாங்க. அதை பார்த்துட்டு மற்ற படையில் இருக்கவங்க எல்லாம் வந்து போர் செய்கிறாங்க அப்படின்னா அதுதான் அழிப்படை தாங்கல் எனும் துறை. பகைவரால் காவற்படை மறவர் அழிந்தனர். அதனை கண்டு பிற மறவர்கள் அத்தொழிலை மேற்கொள்வது அழிப்படை தாங்கல் எனும் துறையாகும். அழிந்து பட்ட படைக்கு மாறாக பிறர் நின்று தடுத்ததால் இது அழிப்படை தாங்கல் என பெயர் பெற்றது. தாங்கல் அப்படின்னா தடுத்தல். இதற்கான கொழு பார்த்தோம்னா இழிபு உடன்று இகல் பெறுக அழிப்படை அரண் காத்தன்று. இழிபு உடன்று இகல் பெறுக அழிப்படை அரண் காத்தன்று. எட்டாவது துறை மகள் மறுத்து மொழிதல். எட்டாவது துறை மகள் மறுத்து மொழிதல். எட்டாவது துறை மகள் மறுத்து மொழிதல். தன் மகளை வேண்டும் பகையரசனுக்கு தன் மகளை வேண்டும் பகையரசனுக்கு நொச்சி வேந்தன் பெண் கொடுக்க மறுப்பது மகள் மறுத்து மொழிதல் எனும் துறையாகும். தன் மகளை வேண்டும் பகையரசனுக்கு நொச்சி வேந்தன் பெண் கொடுக்க மறுப்பது மகள் மறுத்து மொழிதல் எனும் துறையாகும். இதற்கான கொழு வெம்முரணான் மகள் வேண்ட அம்மதிலோன் மறுத்துரைத்தன்று. வெம்முரணான் மகள் வேண்ட அம்மதிலோன் மறுத்துரைத்தன்று. இதுவரைக்கும் நொச்சி திணைக்கான துறைகள் பற்றி பார்த்தோம். நாளைக்கு உழிஞை திணைக்கான துறைகள் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.